இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை நித்திய வெளிச்சம். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுது, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். அதாவது தேவனே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நித்தியம் என்பது என்றும் அழியாத நிரந்தரமான ஒரு விஷயம். சூரியனாக இருந்தாலும் சரி, சந்திரனாக இருந்தாலும் சரி, ஒரு நாளில் நிரந்தரம் இல்லாதவை. பகலில் சூரியனும் இரவில் சந்திரனும் வருகிறது. அந்த சூரியனுடையதோ அல்லது சந்திரனுடையதோ வெளிச்சம் நிரந்தரமில்லாததாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய வெளிச்சம் நித்தியமானதாக இருக்கிறது. இந்த வசனத்தில் சொல்லுது, இனி உன்னுடைய சூரியன் அஸ்தமிப்பதில்லை, உன்னுடைய சந்திரன் மறைவதில்லை, உனக்கு கர்த்தரே நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவன் எங்களுடைய வாழ்க்கையில் நித்திய வெளிச்சமாக இருப்பாராக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் துக்கம் காணப்படாது. எப்போ தேவன் எங்களுடைய வாழ்க்கையில் நித்திய வெளிச்சமாக வருகிறாரோ அன்றிலிருந்து எங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாய் மாறுகிறது. அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான கவலைகளும் இருக்காது. வெளிச்சம் கொடுப்பதற்காக கடவுளால் படைக்கப்பட்ட சூரியனாலும் சந்திரனாலுமே அவ்வளவு வெளிச்சத்தை கொடுக்க முடியுமாக இருந்தால் அதை படைத்த தேவனால் எவ்வளவு வெளிச்சத்தை எங்களுடைய வாழ்க்கையில் கட்டளையிட முடியும். அவரே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருக்கும்போது எங்களுடைய வாழ்க்கை எவ்வளவாய் பிரகாசம் அடையும். ஆகையால் எங்களுடைய வாழ்க்கையில் இனி சூரியனோ சந்திரனோ மறைவதில்லை, இருள் அடைவதில்லை. ஏனெனில் தேவனே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். அந்த நித்திய வெளிச்சம் எங்களுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணும். Have a hopeful day.